அவர் தான் ரீடைன் பிளேயர். ஸோ ஒரு நல்ல ரிஸ்ட் ஸ்பின்னர், நிறைய விக்கெட் டேக்கிங் பவுலர் அவர். அதே மாதிரி சமீரா வந்து ஸ்ரீலங்காலேருந்து வந்திருக்காங்க. மோஹித் சர்மா இருக்கார். அதே மாதிரி முகேஷ் குமார் லாஸ்ட் டைமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க. ஸோ இவங்களாம் நல்ல பவுலர்ஸ். இந்த அடிஷ்னலாக ரெண்டு பவர் பேக் யாருன்னு பார்த்தீங்கன்னா, மிச்சல் ஸ்டார்க் ஆஸ்திரேலியாலேருந்து. நம்மளுக்கு இந்த வாட்டி டெல்லி கேபிட்டல்ஸ் லாஸ்ட் டைம் கேகேஆரில் அவர் சரியாக ஷைன் ஆகல. பட் இருந்தாலும் லாஸ்ட் லீக் மேட்சஸ் செம்மையாக பர்ஃபார்ம் பண்ணார். இப்போ செம்ம ஃபார்மில் ஸ்ட்ரைக் ரேட்டில் நல்லா போயிட்டு இருக்க மிச்சல் ஸ்டார்க்கு டெல்லி கேபிட்டல்ஸ்க்கு செம்மையாக ஆடுவார்னு தான் எல்லாரும் நம்புகிறாங்க. அதே மாதிரி நம்ம ஊர் பையன் நம்ம நட்ராஜன் வந்து டெல்லி கேபிட்டல்ஸ் ஆட போகிறார் first time. So yorker specialist, so death ஓவர்ஸ்லலாம் செம்மையாக கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு பவுலர். ஸோ ஓவரால் இந்த டீம் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. டெஃபினட்டாக இவங்களுக்கு நல்ல சான்ஸ் இருக்குன்னு தான் சொல்லலாம். இது வரைக்கும் கப்படிக்காத டீமில் டெல்லி கேபிட்டல்ஸும் ஒன்று. இந்த வாட்டி எப்படி இந்த ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி கேஎல் ராகுல் கேப்டன்சியில் இந்த டீம் எப்படி பர்ஃபார்ம் பண்ணணும் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்த டீம் பற்றி அடுத்த நியூஸில் பார்ப்போம். உங்கள் கமெண்ட்ஸை கமெண்ட்ஸ் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். Thank you guys.